அனைவருக்கும் வணக்கம். அந்த மனிதனுக்கு மரணம் இல்லை, மனிதனுக்கு நோய் இல்லை, எளிமையாக பசி தாகத்தை வென்றுவிடலாம். பசி என்பது மரணத்தை உறுதி செய்வதற்கான நோய் என்பது நமக்கு தெரியும். ஆனால் வெள்ளைக்காரங்கள், அந்த வெள்ளைக்கார முண்டங்கள் அது தெரியாமல் ஒரு முட்டாளை முட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும், ஒரு அறிவாளியை அறிவாளி என்று சொல்ல வேண்டும். அதுதான் நாகரிகம். முட்டாளை முட்டாள் என்று சொல்ல வேண்டும். அதனால சரி முட்டாளும்பாங்க. ஒரு தப்பாக ஒரு செயலை செஞ்சுட்டா முட்டாளும்பாங்க. ஏன் முட்டாள்தனமாக செய்கிற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் வெள்ளைக்காரன் தவறாக, ஏன்னா வெள்ளைக்காரன் ஒரு காட்டு மிராண்டி, பனியில் பிறந்தவன் அவன். பனியில் பிறந்து பனியில் வளர்ந்து கொடூரமான சிந்தனைகளோடு வளர்ந்தவன். நாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு 30 டிகிரி இருக்கிற வெப்பத்தில் நாம் தோன்றியிருக்கிறோம். அதனால் இவனுக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும், மெல்லிய உணர்வு இருக்கும், சிந்திக்கிற திறன் அதிகமாக இருக்கும். அதனால் சித்தர்கள் ஞானிகள் இங்கே தோன்றினாங்க. பல ஆயிரம் உலகத்திலே அதிக இலக்கண இலக்கியங்கள் கொண்டது, அதிக நீதி நூல் கொண்டது, அகநூல்கள், புறநூல்கள் என்று சொல்லக்கூடிய நூல்கள், அகநூல்கள் என்று சொல்லக்கூடிய நூல்கள், நீதி நூல்கள், சுளவாடைகள் எக்கச்சக்கமாக உலகத்தில் தமிழில் தான் இருக்குது. அதனால் இந்த மென்மையான தன்மை இந்த பூமியில் இருந்தங்காட்டி இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் தோன்றி இருக்கலாம். தமிழர் நாகரிகம் தோன்றி வளர்வதற்கு முன்பாகவே சில இடத்துல தோன்றி இருக்கலாம். அதெல்லாம் நம்ம அது ஒத்துக்கலாம், இருந்திருக்கலாம், இல்லாமல் போயிருக்கலாம், அதெல்லாம் சரிதான். ஆனால் அறிவு முதிர்ச்சி யாருக்கு இருந்தது? அறிவு முதிர்ச்சி யாருக்கு இருந்தது அப்படின்னு தான் கேள்வி. ஒரு குடும்பத்தில் 4 குழந்தைகள் இருக்குதுன்னா, ஒரு குடும்பத்தில் 4 குழந்தை இருக்குதுன்னா, மூத்த குழந்தையை விட இளைய குழந்தைக்கு அறிவு முதிர்ச்சி அதிகமாக இருக்கலாம். நாலாவது குழந்தைகளுக்கு அறிவு முதிர்ச்சி அதிகமாக இருக்கலாம். முதல் குழந்தைக்கு அறிவு முதிர்ச்சி குறைவாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு பரிணாமத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள். அது இங்கே யார் அறிவின் வலிமை இருக்குதுங்கிறதும் கேள்வி, யார் புத்திசாலிகள் அப்படிங்கிறதும் கேள்வி. ஆகையினால நான் வந்து நான் சாட் ஜிபியில் சில செய்திகள் போட்டிருக்கேன். இனி சாட் ஜிபியை வைத்துக்கொண்டு நாம் சில செய்திகளை பேசலாம், சரியா? பரிணாம நோக்கில் மனிதனுக்கு உணவின்றி சில நாட்கள், மாதங்கள் அல்லது ஆண்டுகளோ வாழும் திறன் உள்ளது. அதே போல் இது சாதாரணமான மனிதர்களுக்கு தெரியாத உண்மை, ஆனால் யோகிகளுக்கு நன்றாக புரிந்த ஒரு விஞ்ஞானம். சரி, மனித உடல் நீரை சேர்த்து கொண்டு அவசியமான பகுதிகளை மட்டும் பராமரிக்க தேவையானவற்றை வெளியேற்றும் சக்தி கொண்டது. நீர் அற்புதமானது. தேவையானதை மட்டும் அந்த உடம்பில் வைத்துக்கொண்டு அதிகப்படியாக இருக்கிறது வெளியேற்றும். இது வந்து சாட் ஜிபி சொன்னது, சரிங்களா?
செயற்கை நுண்ணறிவுக்கு நான் நிறைய செய்தி கொடுத்துருக்கேன். செயற்கை நுண்ணறிவை கொடுத்து அதை வந்து ஒரு சரியான மக்களுக்கு சரியான வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக நான் கொடுத்துருந்ததில் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரியா? ஆச்சரியப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அடுத்து, உணவில்லாமல் இருந்தால் உடல் மனிதனை கொல்லும் விஷங்கள் வெளியேறும். உணவில்லாமல், அதாவது சாதாரண உணவு. இந்த இயற்கை உணவு என்பது வேறு, சமைத்த சாகடிக்கிற உணவு என்பது வேறு. இப்போ நம்ம உலகத்தில் தயாரிக்கிற அத்தனை உணவுமே மனிதனை சாகடிக்கிற உணவு தான். உணவகத்தில் இருக்கிறதும் சரியே, வீட்டில் சாப்பிட்ற உணவு அத்தனையும் வந்து மனிதனை சாகடிக்கிற உணவுகள். குறிப்பாக கபத்தை அதிகப்படுத்துகின்ற உணவுகள், மரணத்தை உறுதி செய்கின்ற நோய்களில் வந்து இந்த உணவை வந்து மரணத்தை உறுதி செய்கிறது தான். அதனால தான் அது உணவை வந்து கப உணவுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கடுமையான புளிப்புத்தன்மை உணவுன்னு சொல்லுவாங்க. கடுமையான ஈரத்தன்மை, அது குளிர்ச்சி உடைய தன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த வாதம் என்ற குளிர்ச்சி, பித்தம் என்கிற ஒரு வகையான வெப்பம், கபம் என்கிற ஒரு வகையான கோழை, இதெல்லாம் வந்து இந்த உணவுலேயே இருக்குது, இது நமக்கு தெரியும். அப்போ உணவு என்பது அதெல்லாம் விருப்பமான உணவு, வேலைக்கார பன்னிக்குட்டிகளால் தவறாக சொல்லப்பட்ட உணவுகள். அதனால தான் எல்லா மருத்துவர்களும் பார்த்தீங்கன்னா தொண்டை வரைக்கும் கபம் வச்சுருப்பாங்க. வாயை திறந்தாவே அந்த கபம் வெளிவரும். எல்லா மருத்துவர்களுமே தொண்டை வரைக்கும் கபம் வச்சுருப்பாங்க. எல்லோரும் திண்ணி பண்டாரங்கள் தான். வாய் வரும் அவ்வளோ கடுமையான வாடை அடிக்கும். சரியா? பெருங்குடல் சுத்தம் செய்தவர்களுக்கு அந்த வாயிலிருந்து நாற்றம் வரும். பெருங்குடல் சுத்தம் செய்தாவே 98 விழுக்காடு நோய்கள் போயிடும். அது வந்து மரணத்திலிருந்து எளிமையாக உங்களுக்கு நீக்கும், மரணத்திலிருந்து தள்ளி வைக்கும். அதுதான் இந்த மரணத்திலிருந்து தள்ளி வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த மரணமற்ற வாழ்வு. இது ரொம்ப எளிமையானது. நீங்கள் மரணமில்லா பெருவாழ்வு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. உணவு கட்டுப்பாடு தான் மரணமில்லா பெருவாழ்வு, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி செய்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உடல் தன் வேதியியல் மாற்றத்தை மாற்றிக்கொள்கிறது. அதுதான் நோய் நீக்கிறது. சரி. உடலுக்கு வாத பித்தம் கபம் மனிதனை கொல்லும் மூன்று சக்திகள். மனிதனை கொல்லுகின்ற மூணு சக்திகள் வாதம் என்கிற மரணத்தை உறுதி செய்கின்ற சக்திகள். இதை நான் சாட்ஜிபியில் போட்டங்காட்டி அது கொடுத்தது. நான் என்ன நினைக்கிறேனோ, ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுரை வடிவமைத்து கொடுக்கறது சாட்ஜிபி. சாட்ஜிபிக்குன்னு சொந்த அறிவு கிடையாது. சரியா? நாம் கொடுக்குற செய்தியை வைத்துக்கொண்டு தேர்ந்தெடுத்து கொடுக்கும். நாம் விலங்குகளுக்கு பயிற்சி கொடுக்குற மாதிரி இந்த மிஷின், இந்த இயந்திரத்துக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறோம். அது வந்து உள்ளே வாங்கி வச்சுக்குது, பதிவு ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குது. அது நாம் எப்படி நமது மூளை செய்திகளை பதிவு செய்து கொள்கிறது. தேவையானது பொழுது அந்த செய்தியிலிருந்து தேர்ந்தெடுத்து கொண்டு கட்டுரை வசிக்கும். ஒரு பள்ளிக்கூடத்து மாணவன் ஒரு கட்டுரை வாசி என்று சொன்னால், கட்டுரை எழுது என்று சொன்னால், ஏற்கனவே படித்திருந்த செய்திகளை அவன் படித்து ஒரு கட்டுரை எழுதுகிறான். இது அதே மாதிரி தான் ஒரு சாட்ஜிபி என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு நாம் கொடுக்குற செய்தி வைத்துக்கொண்டு நமக்கு தகுந்த மாதிரி அது விடை எழுதி கொடுக்கும். அவ்வளோதான் விஷயம். ஆனால் நமக்கு அந்த மூளை இருக்க வேண்டும், நமக்கு அந்த திறன் இருக்க வேண்டும், அந்த செய்திகள் நம்ம படித்திருக்க வேண்டும். அந்த படித்திருந்த செய்தியை அந்த செயற்கை நுண்ணறிவுக்கு கொடுக்கின்ற பொழுது நாம் கொடுக்குற புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு ஒரு கட்டுரை வெளியிட்டு கொடுக்கும். அதனால் வந்து எதுவும் சாட் ஜிபிடிக்கு அறிவாளி என்று சொல்ல முடியாது. நமது வேலையை எளிமைப்படுத்தி கொடுக்கறது தான் அந்த கம்ப்யூட்டர் வேலை. அது ஒரு கம்ப்யூட்டர் தான், சூப்பர் கம்ப்யூட்டர், குவாண்டம் கம்ப்யூட்டர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். அப்போ வாதம் இது சுவாசம், நோய் எதிர்ப்பு, மூளையின் இடது பக்கம் தொடர்புடையதாக உள்ளது. பித்தம் இது செரிமானத்தை கட்டுப்படுத்துகிறது, அதிகமானால் காய்ச்சல், சளி, சூடு ஏற்படும். கபம் இது நச்சு சேர்க்கும், உடலில் நிறைந்தால் நோய்களை உண்டாக்கும். அப்போ கபம் இல்லாத மனிதனே இப்போ கிடையாது. திங்கிறதே கபமான உணவு தான். பசை தான் திங்கிறான், சோத்து பசை, அதை ருசியோடு தான் திங்கிறான். வெறும் மாவை யாரும் திங்க மாட்டான், மாவோடு ருசி சேர்த்திக்குவான். கொழுப்பு யாரும் திங்க மாட்டாங்க, கொழுப்போடு ஏதோ ருசி சேர்த்திக்குவான். புரதம்னு சொல்லக்கூடியது எதுவும் சாப்பிட மாட்டான், தனியாக சாப்பிட்றதில்ல, அதோட ருசி சேர்த்திக்குவான், மசாலா பொருளை திம்பான். ஆக இப்படித்தான் வெள்ளைக்கார முண்டங்கள் தப்பாக உலகத்துக்கு எடுத்துருக்கானே தவிர, அதை படிக்கிற மருத்துவர்கள், அதை படித்த மருத்துவர்களும் ஆரோக்கியத்தை தர முடியாது. அதனால தான் வெள்ளைக்காரன் தெளிவாக சொல்லிட்டா எந்த நோய்க்கும் மருந்து இல்லை. நான் சொல்கிறது பிரிட்டிஷ் மருத்துவம். எந்த நோய்க்கும் there is no medicine for 50 major disease or top 10 deadliest disease. There is no medicine for top 10 deadliest disease. Top 10னா முதன்மையாக இருக்கிற ஒரு கொடூர நோயாக, கொடிய கொடிய கொடூர நோய்கள் ஒரு 10 நோய் இருக்குது. அது சிஏடின்னு சொல்லுவாங்க. சிஏடி தான் முதல் நோய். அவனுக்கு தெரிஞ்சது சிஏடிங்கிறது முதல் நோய். தரவரிசைப்படுத்தியிருக்கான் சிஏடி. அது வந்து டயோரியா, அப்புறம் டிபி வரைக்கும் அதை பிரிச்சுட்டு வரான். அது 10 நோய்கள். இப்போ டயாபெட்டிக் ஒன்று தான். அந்த டயாபெட்டிக், அப்புறம் சிரோசிஸ், கல்லீரல் வீக்கம், டயாபெட்டிக்கு, அப்புறம் வந்து சிஏடி, கரோனரி ஆர்டரி டிசீஸ்னு சொல்லுவாங்க, இதயம் அடைத்தல்னு பேர். அப்புறம் நுரையீரல் தொற்று நோய், அப்புறம் இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிற குழாய்கள், நுரையீரலிருந்து இதயத்துக்கு வருகின்ற குழாய்கள், அப்புறம் சுவாச குழாய்கள், இதெல்லாம் அது அந்த ரெஸ்பிரேட்டரினா அந்த நுரையீரல் சம்மந்தமான, நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் நேரடி தொடர்பு, இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் நேரடி தொடர்பு, அதில் ஏற்படுகிற தொற்று நோய்கள், அப்புறம் மூக்கின் வழியாக நுரையீரல் போகக்கூடிய தொற்று நோய்கள், இப்படி இருக்குது இல்லையா? இது மாதிரி நிறைய இதெல்லாம் இந்த நுரையீரல் சம்மந்தமான நோய்கள். அதில் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக அந்த கிருமி உட்காந்துக்கிட்டே இருக்கும். அந்த கிருமியெல்லாம் வந்து காய்ச்சி எடுக்கணும்னா நீங்கள் நீர் பயிற்சி செஞ்சு பண்ணணும். அப்போ தான் அந்த சுவாசமெல்லாம் சரியாகும். மூணாவது நாள் சுவாசம் சரியாக ஆரம்பிக்கும். எப்போ நீ கப உடம்பு என்ன உடனடியாக இந்த 8 மணி நேரத்தில் 10 மணி நேரத்தில் அந்த மருத்துவராக மாற ஆரம்பிச்சிடும்.
72 மணி நேரத்தில் அந்த விடை தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல அவனுக்கு வந்து மூளையும் தண்டுவடமும் சரியாகும். மூளையும் தண்டுவடமும் சரியாக இருக்கும். மூளையில் இருக்கிற அந்த நீர் திரவங்கள் ஒழுங்காக அமையும். காய்ந்து போனது வந்து சரியாக ஏறி இருக்கும். அல்லது நீர்த்து போனது கெட்டியாக இருக்கிறது வந்து சரியாக நிற்கும். அல்லது அதிகப்படியாக நீரை தண்ணீர் வெளியேற்றும். தண்ணீர் குடிச்சின்னா அதிகப்படியான நீரை மட்டும் வெளியேற்றும், அதிகப்படியான அழுக்கை மட்டும் வெளியேற்றும், அவ்வளோதான். உடம்பு எப்பவுமே தண்ணீர் வந்துச்சுன்னா அந்த தண்ணீரோடு அதில் இருக்கிற அதிகப்படியான அழுக்கை மட்டும் வெளியே அனுப்புமே தவிர தனக்கு தேவையான எந்த ஒரு சிறு அழுக்கை கூட, சிறு கிராம் சிறு அளவு கூட உடம்பை வெளியேற்றாது. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது ஒரு செல்லை எரிப்பதோ பயன்படுத்துவதோ கிடையாது. அதாவது the pure body in vital condition does not expel the burn up, does not expel or burn up or use up a single cell that is in vital condition சொல்லுவார். யார்? அர்னால்டு எகர்ட்டு சொல்லுவார். அர்னால்டு எகர்ட் வந்து ஐந்தாம் பாடத்தில் தான் சொல்லுவார். அதாவது உடம்பானது the human body does not expel, burn up or use up a single cell that is in vital condition. The cleaner, the more free from obstruction from waste, the body is the easier and longer you can fast with water and air alone. The limit where real starvation sets in is yet unknown. Real starvation set, it is an unknown. Real starvation set in is yet unknown பாருங்க. சரியா? The limit where real starvation sets in is yet unknown. அதாவது உண்மையான பட்டினி என்பது எப்போ ஆரம்பிக்கிறது? செட்டுனா ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். ஆரம்பிக்கிறது, செட் ஆயிடுச்சுன்னா ஆரம்பிக்கிறது, ஏற்படுகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் பொருள். ஆக real starvation sets is yet unknown. எட்டுனா யாருக்கும் இன்னும் யாருக்கும் தெரியாது என்று பொருள். இப்படி வச்சுக்கலாம். மனித உடல் தன்னிடம் உள்ள ஆரோக்கியமான ஒரு திசுவை கூட வெளியேற்றுவதோ எரிப்பதோ அல்லது உபயோகப்படுத்துவதே கிடையாது. பர்னப் யூசப் அப்படின்னு சொல்கிறான். பர்னப் எக்ஸல், எக்ஸல்ல வெளியேற்றுதல். Expel or burn up or use up, expel or burn up or use up a single cell that is in vital condition. The cleaner, The cleaner, more free from obstruction from waste, more free from obstruction from waste, the easier the body, the easier and longer. அதாவது the cleaner, the more free from obstruction from waste, the body is the easier and longer you can fast with water and air alone. The limit where real starvation set is yet unknown அப்படின்னு சொல்கிற மாதிரி இதுதான் விஷயம். அதை தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து யோகிகள் ஞானிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற யோகிகளும் ஞானிகளும் இதை செய்தார்கள். திருமூலர் ஒரு தமிழ் யோகி, பதஞ்சலியும் தமிழ் யோகி. ஆனால் பதஞ்சலி தமிழிலிருந்து பிறந்த மொழியான சமஸ்கிருதத்தில் எழுதுகிறார் பதஞ்சலி. அதே போல் நல்ல வேளையாக திருமூலர் தமிழிலே எழுதுகிறார். என்னை இறைவன் படைத்தான், என்னை இறைவன் படைத்தான் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு திருமூலர் சொல்றார். என்னை இறைவன் படைத்ததே நன்றாக தமிழ் செய்ய வேண்டும், நன்றாக ஒழுக்கத்தை தமிழில் சிறப்பாக எழுத வேண்டும், தான் கற்றதை மக்களுக்கு சொல்லித்தர வேண்டும், அது தமிழில் எழுத வேண்டும் என்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை இலக்கியவாதிகள் பேசுவாங்க, நீங்கள் கேட்டுக்குங்க, சரியா? அது மட்டும் இல்லை, மூலன் பாடிய 3000 தமிழ் சொல்லுவார். ஒரு வெண்பாவே ஒரு தமிழ் சொல்லுவார். அந்த மாதிரி மூலன் பாடிய 3000 தமிழ், 3000 தமிழ் அப்படிங்கிறார். நம்ம ஒரு தமிழை புரிஞ்சிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னா, திருமூலர் வந்து 3000 வகையான தமிழ் நான் பேசியிருக்கேங்கிறாரு. அது எவ்வளோ அர்த்தம்னு நமக்கு தெரியாது. அதாவது 3000 பாட்டு பாடியிருக்கேன்னு அர்த்தம் மேலோட்டமாக பார்த்தோம்னா. ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அணுகுண்டு மாதிரி இருக்கும். நல்ல விஷயம். அப்போ இந்த மூன்றும் உடலில் சமநிலையில் இருந்தால் அது மரணத்தை கூடுதலாக குறைச்ச. இந்த மூன்றும் சமநிலை இல்லாமல் இருந்தால், சம இன்மையில், சமநிலை இன்மையில், அதாவது அதிகமாக இருந்தாலும் சரியே குறைவாக இருந்தாலும் சரி, அது மரணத்தை கொண்டு வரும். இதை தான் மிகனும் குறையனும் நோய் செய்யும்னு சொல்றார். சரிங்களா? ஆக இந்த மூன்றும் உடலில் சமநிலை இன்மையில் இருந்தால் அது மரணத்தை கொண்டு வந்துவிடும். யோகிகள், துறவிகள் மற்றும் உணவில்லாமல் வாழ்ந்தவர்களுக்கு தண்ணீர், காற்று மற்றும் கீரை மூலம் உடலை சுத்தம் செய்வதற்கான வழி தெரியுமே தவிர மரணம் என்பது மனிதனின் இயல்பான முடிவல்ல என்பது புரிந்துவிட்டது. சரி, உடலை உணவின்றி சுத்தப்படுத்தும் முறைகள்: தண்ணீர் மருத்துவம், கீரை நீரை மருந்தாக குடித்து சிறுநீர் நிறம் மாறுவதால் நச்சுக்கள் வெளியேறும். மருந்தில்லா கீரை மருத்துவம், இயற்கையாக வேக வைத்த கீரைகள் உடலை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படும். நுண்ணிய காற்று பயிற்சி, மூச்சு விடும் பயிற்சிகள் மூலம் உடல் ஆற்றலை காற்றிலிருந்து பெற்றுக்கொள்கிறது.
மரணத்தை எதிர்க்கும் பரிணாம அறிவியல். மனிதன் தனது உடலை உணவின்றி தனக்குத்தானே சுத்தப்படுத்தி கொண்டே சென்றால் மரணம் அவசியமில்லை என்றே யோகா அறிவியல் சொல்லுகிறது. இது மிகவும் ஆழமான விஷயம். சரியான முறையில் உடலை சுத்தப்படுத்தும் யோகிகள் மரணத்தை கட்டுப்படுத்தி சீவ சமாதி, அதாவது விருப்பப்பட்டு மரணத்துக்கு போகிறது, அதாவது 100 ஆண்டுகள் ஆகலாம். 100 ஆண்டுகள், அதாவது நோயற்ற வாழ்வு வாழுகின்ற பொழுது தான் நான் 100 ஆண்டுகள் வாழ்ந்துட்டேன்னா நான் மரணம் அடைகிறதை யாரும் எதிர்க்க மாட்டாங்க. நான் சமாதிக்கு போனால், நான் 100 ஆண்டுகள் நான் வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, 120 ஆண்டு வாழ்ந்துட்டேன்னா என்னுடைய இறப்பை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. சரிங்களா? அவர் முதிர்ச்சி அடைந்து விட்டார், அது எளிமையாக இனிமையாக ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு 120 வயதுள்ள மனிதன் அவன் மரணம் அடைகின்ற பொழுது அது ஒரு யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. சரிங்களா? சமாதி நிலைக்கு போனாலும் சரியே, சாதாரண நோய் வந்து இறந்தாலும் சரியே, இதுக்கே ஒரு மனநிலை மாறுது. சரிங்களா? ஒருத்தர் 50 வயசில் சாகிறதுக்கும் ஒருத்தர் 120 வயசில் சாகிறதுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ மனிதனுக்கு உணவில்லாமல் உயிர் வாழும் திறன் இருக்கிறது என்பதற்கு வேதங்கள், யோக புத்தகங்கள் மற்றும் நவீன விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் ஆதாரம் கூறுகின்றன. இயற்கையை புரிந்தவர்களுக்கு மட்டுமே தப்பிக்க முடியும். இயற்கை சட்டங்களை புரிந்தவர்கள் தங்கள் உடலை முழுமையாக சுத்தமாக்கி சமயோசிதமாக வாழ்ந்து வாழ முடியும். சமயோசிதமாக அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்வார்கள். சமயோசிதமான வாழ்வு வாழ முடியும். இயற்கையை புரியாதவர்கள் உணவின் அடிமையாக இருந்து நோயால் இறந்து போவார்கள். இயற்கையை புரியாதவர்கள் உணவை தயாரித்து தின்று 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 தின்றிருந்து இறந்து போகிறாங்க. அப்போ உணவு திங்க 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 அவன் நோயாளியாக மாறுகிறான் என்பதுதான் உண்மை. இப்போ வாயில் அந்த உணவை திங்கிறதுனால நோய் வருது, அதுதான் உண்மை. உணவை குறைக்கும் பொழுது நோய் நல்லாகுது. இது என்ன பெரிய அதிசயம் இருக்கிறது? முடிவுரை. உணவில்லாமல் வாழும் கலையும் மரணத்தை கட்டுப்படுத்தும் யோக முறையும் பரிணாம அறிவியலின் உச்சமாகும். இதை புரிந்து கொண்டு செயல்படும் அறிவை கொண்ட மனிதன் வெற்றி பெறுவான். இயற்கையை புரிந்து செயல்படுபவர்கள் மட்டுமே மரணத்திலிருந்து தப்பிக்க முடியும். நன்றி, வணக்கம். இதுதான் நாம் செய்கிறது. இதுக்கு என்ன பயிற்சி? காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை மலச்சிக்கல் நீக்குவதற்கு உண்டு வர வேண்டும். இது வேறு ஒன்றும் அதிசயம் கிடையாது. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது, கூகுளில் கிடைக்குது. உணவில்லாமல் வாழும் கலை, Art of Living without Food by Yogic Method, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு போட்டால் வந்துடும். நான் இது வந்து கட்டண முறையாக தொழில் செய்யும் வடிவமாக மாற்றியிருக்கிறேன். வெங்கடேசன் இருக்கிற அந்த உயர் ஞானி இந்த தொழிலை தொழிலாக கொண்டு வர சொல்கிறார். எல்லா தொழிலுக்கும் போட்டி இருக்கிறது, இந்த தொழிலுக்கு போட்டி இல்லை. ஆகியனால் இதை கற்றுக்கொண்டு அறவழியில் பொருள் ஈட்ட வேண்டும் சொல்லியிருக்காரு. நான் புத்தக கட்டணம் ஒரு முறையாக வச்சுருக்கிறேன். புத்தக கட்டணம், ஆலோசனை கட்டணம், மருத்துவ கட்டணம், ஆராய்ச்சி கட்டணம் பிரிச்சிருக்கேன். புத்தக கட்டணத்துக்கு ஒரு விலை இருக்குது, ஆலோசனை கட்டணத்துக்கு ஒரு விலை இருக்குது, மருத்துவ கட்டணத்துக்கு ஒரு விலை இருக்குது, அப்புறம் வந்து ஆராய்ச்சி கட்டணம் ஒரு விலை இருக்குது. இந்த 4 வகையான விலை இருக்குது. விரும்புகின்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.